திருப்பதி போகிற எல்லோரும் இதை கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள் நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி பெரும்பாலும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டுமெனில் ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துங்க கல்லுப்பாகத்தான் இருக்க வேண்டும் கல்லுப்பெடுத்துங்க ஒரு கவரில் போட்டுக்கங்க பாக்கெட்டில் வச்சுங்க பர்ஸில் வச்சுங்க ஹேண்ட்பேக்கில் வச்சுங்க எங்கே வேணால் வச்சுங்க நேராக திருப்பதி போங்க சாமி கும்பிடுங்க அப்படியே சுற்றிட்டு திரும்பி வந்துருங்க திரும்பி வரும் பொழுது நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துறீங்க இல்லையா உப்பு அந்த உப்போட இந்த உப்பை கலந்துருங்க ஏன்னா உப்பு சந்திரன் இந்த உப்பை எடுத்து கொண்டு போய் நீங்கள் சந்திரன் ஆற்றரோடு அந்த உப்பை திரும்ப கொண்டு வந்து நீங்கள் சமைக்கிற உப்பில் அதை கலந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நாங்கள் உப்பில் கலந்துக்கிட்டே இருப்போம் இந்த உப்பு அதில் கலந்து கொண்டே இருக்கும் அதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வாழ்க்கை வளமாகி கொண்டே இருக்கும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேண்டுமானாலும் திருப்பதி செல்லலாம் உப்போட போயிட்டு வாங்க போய்ட்டு வந்து கஷ்டம்னா என்னை கூப்பிடுங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் வட ஆஃபீஸ் வாங்க கஷ்டம்னா அதுக்கு நான் பொறுப்பு